என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவே இந்த வாக்கினை நீ கேட்டுவிடு. என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற ஒரு ஆண், அதுவும் நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற இந்த ஆண் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் அல்லவா இந்த வராகி உனக்காக உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஓர் அதிர்ஷ்டத்தை பற்றி உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இவர் யார்? இவர் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றார்? இவர் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு எந்த உண்மையை சொல்லப் போகின்றார்? இவர் ஏற்படுத்தக்கூடிய திருப்பம் உன் வாழ்க்கையை எப்படி எல்லாம் மாற்றும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? வராகி நினைத்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நினைத்த நேரத்தில் நடத்தி கொடுப்பவள் அல்லவா? எந்த நேரத்திலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலகி நடக்க மாட்டேன். உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உண்டு. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எப்பொழுதும் உன் மனதில் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் நேரம் உண்டு என்பதுதான் அதில் முதன்மையான விஷயம். எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் உண்டு. இதுவும் கடந்து போய்தான் ஆக வேண்டும். அதுபோல என் குழந்தையே, பொறுமையாக இருந்தால் எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இங்கு எதுவுமே உனக்கு நிரந்தரம் கிடையாது. எந்த மனிதர்களுமே உனக்கு நிரந்தரமானவர்கள் கிடையாது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இத்தனை நேரமும் இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் மிக பெரிய அளவிலான மாற்றங்களை தருகிறதல்லவா? உனக்குள் பெரிய அளவிலான திருப்பங்களை தருகிறதல்லவா? என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தை நீ மனம் கலங்கி நின்றிருந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து உனக்கான சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக காக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கே உனக்கென கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளுமே உனக்கு வருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு ஏகப்பட்ட விஷயங்களையும் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் நிறைவாக கொடுத்திருந்தாலும் என் பிள்ளை, அதிலிருந்து நீ கட்டாயமாக மீண்டு வர வேண்டியது உன்னுடைய கடமை. இதிலிருந்து நிச்சயமாக நீ உனக்காக நடந்து வர வேண்டியது உன்னுடைய திறமை.
ஒரு பிரச்சனைகளுக்குள்ளேயே இருந்து கொண்டிருக்காமல் அதிலிருந்து நீ மீண்டு வரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். மனதால் என் பிள்ளை பட்ட ஒவ்வொரு காயங்களுக்கும் சர்வ நிச்சயமான பலன்களை நான் கொடுப்பேன். இன்றிரவு நீ என் வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் நேரமே உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும். எந்த விஷயங்களை எல்லாம் நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம், எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்து கொண்டிருக்கின்றது, இனிமேல் நாம் எதிர்கொள்ளக்கூடியது என்னவாக இருக்கும் என்ற உன்னுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக சரியான முடிவு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தை நீ கலங்காதே. உனக்கு வேண்டியது எல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களுக்குள் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றங்களை நிச்சயமாக தரும். உனக்குரிய திருப்பங்களை நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளை, நீ எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ அடைய நினைக்க இதுவரையிலும் முயற்சி செய்ததில்லை அல்லவா? இனிமேலாவது உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனத்தில் கொண்டு இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எதுவெல்லாமோ என் பிள்ளையினுடைய மனதை நிச்சயமாக வேதனைப்படுத்தி இருக்கலாம். எதுவெல்லாமோ என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் இந்த மனிதர்கள் என்னவெல்லாம் நடத்துகிறார்கள், எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கே உனக்கென நடக்கப் போகிறது என்பதனை எல்லாம் நீ சரியாக உணர்ந்திடத்தான் வேண்டுமல்லவா? என் குழந்தையே, இந்த நேரம் இதுவரையிலும் உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும் என்று நான் நினைக்கின்றேன். உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக மாற்றட்டும். இனி எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான திருப்பத்தை உறுதியாக கொடுக்கட்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தது ஏது நடந்தது என்றாலும் என் பிள்ளை, இனி ஒவ்வொன்றையும் நீ உறுதியாக பெறக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும் அல்லவா? சரியானபடி இந்த வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர நாம் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்கிறோமா என்று ஒரு பொழுதும் நாம் சிந்திப்பது கிடையாது. நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் சரியாக இருந்துவிட்டால் நிச்சயமாக நமக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும்.
நமக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்டு நீ என்னை தேடி வருகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நன்மைகளை நான் என்னவென்று சொல்லிக் கொடுக்காமல் விட்டு விடுவேனா என்ன? உனக்கான மாற்றங்களை எல்லாம் நான் தராமல் சென்று விடுவேனா என்ன? என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ எல்லா நிலையையும் சரியாக உணர்ந்திட வேண்டும். எல்லா மாற்றங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று நீ கவனித்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் போதும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன் என்றால் இனி நிச்சயமாக உனக்கு நன்மைகளை நான் நடத்துவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உனது பலமும் அன்புதான், உன்னுடைய பலவீனமும் அந்த அன்புதான். அதனால்தான் உன்னை மிகவும் இலகுவாக உடைத்தெறிந்து விடுகிறார்கள் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள். என் குழந்தையே, எதுவென்றாலும் இந்த சூழ்நிலைகள் நமக்கு என்ன கொடுத்தாலும் இதையெல்லாம் கடந்து ஏதாவது ஒரு நிலையில் நாம் விரும்பியபடி இந்த வாழ்க்கை நமக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க வேண்டிய காலம் கைகூடி வரும் பொழுது அந்த நேரத்தில் எல்லாமுமே நமக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் நீ வேண்டியபடி உனக்கான நன்மைகள் நிச்சயமாக நடக்கட்டும். ஏமாற்ற நினைக்கின்றவர்கள், உன்னுடைய அன்பை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைப்பவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் இதனாலேயே வீழ்ந்து போவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் இருந்து உன்னுடைய வெற்றி உனக்கே உனக்கானதாகும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்கும் என் பிள்ளை நீ மனம் கலங்கி நின்று வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்திலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய வரக்கூடிய ஆண் அப்படிப்பட்ட ஒருவர். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை செய்து கொடுக்க வருகின்ற இவர் ஒரு திருப்பத்தை நடத்துவார் என்றால் நிச்சயமாக அந்த திருப்பங்களை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது என் குழந்தை எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் தயங்காமல் இரு. எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று கொண்டிரு. இத்தனை காலமும் என் குழந்தைக்கு இந்த வேதனைகளும் சோதனைகளும் தொடர்கதையாகாமல் ஒரு தற்காலிகமான தீர்வாக இருப்பதற்கு நான் காரணமல்லவா? நான் உன் வாழ்க்கையில் வருகின்ற நல்ல விஷயங்களையும் உன்னை தேடி வந்து உதவி செய்கின்ற நல்ல மனிதர்களையும் நான் என்னவென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகளில் என்ன நடந்தாலும் எது கொடுத்தாலும் அதற்கெல்லாம் என் பிள்ளை உடனடியாக நீ மனமுடைந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் நான் உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
சரியானபடி உனக்குரிய உண்மைகளை நான் நிச்சயமாக என்னவென்று சொல்லித் தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, அம்மா சொல்வது எல்லாம் நிச்சயமாக உனக்குள் இருந்து உன்னுடைய முழுமையான புரிதலை கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்ற உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் விடுத்து உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கு யாரால் உதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை நகர்த்தவில்லை. எந்த நேரமும் உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல சிந்தனைகளுக்கும் நீ விரும்பியது எல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்டது போல எல்லாமுமே இந்த வாழ்க்கையை உனக்கு மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படித்தான் இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக பணம் என்ற ஒன்று உனக்கு கிடைத்து விட்டால் அது போதுமல்லவா? பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையாக நிலைத்து விட்டால் அது போதுமல்லவா? இந்த பணத்தை மட்டும்தான் என் பிள்ளை நீ அதிகமாக எதிர்பார்த்து நிற்கிறாய். ஏனென்றால் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வு பணம் என்ற ஒன்று நம் கிடைத்து விட்டால் போதும், எல்லாம் சரியாகிவிடும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறதல்லவா? அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய ஒருவர்தான் நாளை உன்னை தேடி வரப்போகிறார். என் குழந்தையே, நாளைய தினம் ஏகாதசியினுடைய விடியல் பெருமாளினுடைய அருளாசிகள் உனக்கு கிடைத்தால் போதும். என் குழந்தையே, நிச்சயமாக நீ விரும்புகின்ற பணம் உனக்கு தடைபட்டு நிற்கின்ற இடத்திலிருந்து நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த இடத்தில் நின்று நீ விரும்பியதை நீ அடைய நினைத்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்குரிய அத்தனை விஷயங்களையும் சரியாக நீ பெற்றிடுவாய் என்பதனையும் மறந்து விடாதே. வராகி சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் நிச்சயமாக நடக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு நான் என்ன கொடுக்க நினைத்தாலும் அதை அத்தனையிலும் என் பிள்ளை தெளிவான முன்னேற்றங்களை நீ அடைய வேண்டும் அல்லவா? அதனை அடைவதற்கு நீ எப்பொழுதும் சரியான விஷயங்களை தெளிவாக செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனைக்கும் உனக்கு நல்வழியை வகுத்து கொடுக்கும். அதுபோலத்தான் பெருமாளினுடைய உதவியோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டம் நடக்கும் நேரம் நாளைய விடியலாக இருக்கும் பொழுது அதை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ மறுக்கக்கூடாது. ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. இந்த நொடி முதல் நான் உன்னோடு நிற்கின்ற இந்த காலங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் அது போதும். உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் நேரம் இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையும் சரியானதொரு புரிதலை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட நினைக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லாமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். மிகப்பெரிய வெற்றியை இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாமும் உன்னை உறுதிப்படுத்தும் காலம், எல்லாமும் உன் மனதை தெளிவுபடுத்தும் காலம். இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் எந்த நிலையிலும் என் பிள்ளை தன் மனதை விட்டு விடாமல் தனக்கானவற்றை எல்லாம் சரியாக பெற்றிட வேண்டிய காலம் என்பதனை மறக்காதே. உனக்கான உதவிகளோடு நாளைய ஏகாதசியினுடைய விடியலில் பெருமாள் வருகிறார் என்றால் என் குழந்தையை காரணம் கொண்டும் நீ அவரை வணங்குவதை நாளை விட்டுவிடக்கூடாது. நிச்சயமாக உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரம் இனி எல்லா நிலையிலும் உனக்கான நம்பிக்கையும் உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தொடர்ந்து உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.